ஒரு அறிக்கை ஒன்று எழுத சொல்லியிருந்தேன். அறிக்கை எழுதாம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆ
தலைவரே வணக்கம் தலைவரே.
ஆ ஆ வந்துட்டியாப்பா? ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்க கேட்டீங்களா அறிக்கை? அருமையா அற்புதமா எழுதியிருக்கேன் தலைவரே.
ஆ
நீங்க படிச்சீங்கன்னு வைங்களேன், நம்ம வெற்றி தலைவர் படிச்சாருன்னு வைங்களேன், ஆடி போயிடுவாரு, அசந்து போயிடுவாரு.
ஆ ஆ ஆ
அவ்வளவு அற்புதமா ஒரு அறிக்கையை தயார் பண்ணிருக்கேன் தலைவரே.
ஓ ஓ ஆ ஆ ஓகே.
இங்க பாருங்க, இதை படிங்களேன்.
தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக, எல்லாரும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழினம்தான் தங்கள் உயிர் என்றும் மண்மொழி மான. என்னய்யா இவ்வளோ இலக்கிய நயத்தோட எழுதி வச்சிருக்கிற?
என்ன தலைவரே அற்புதமா எழுதியிருக்கேனே.
ஏய்யா இவ்வளோ இலக்கிய நயத்தோட தலைவர் சிந்திக்க தெரியாது சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியுமே. இதை அப்படியே போட்டோம் அப்படின்னா தலைவர் இது எழுதல, யாரும் எழுதி கொடுத்து போட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கன்ஃபார்மே பண்ணி போடுவாங்களே.
இப்ப மட்டும் என்ன பேசாம இருக்காங்க? எல்லாருக்குமே தெரியுமே அவர் போடுறது எதுவுமே அவர் எழுதுறது இல்லைன்னு. சரி தலைவரே, இது என்னதான் பண்றது
நான் சொல்ற மாதிரி பண்ணு.
சொல்லுங்க, என்ன பண்ணோம்?
இப்போ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல பக்கா மாஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்திக்க, சரியா?
ஆ ஆ ஆ
இந்த இடம் இருக்கு பாத்தியா, இந்த இடத்துல சிஎம் சார் அப்படிங்கறத சேர்த்திக்க. அங்கங்க கொஞ்சம் அந்த தூவன மாதிரி நண்பா நண்பி அதை சேர்த்திக்க. இந்த கடைசியில நான் வரேன், உங்க விஜய் நான் வரேன், அந்த இதை சேர்த்திக்க. ம் சேர்த்து எடுத்துரோடு.
நீங்க கொடுங்க. இப்ப இதுல எழுதியிருக்கிற அறிக்கையில இடையில அங்கங்க பக்கா மாஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம் இடையில இடையில இடையில. ஆ ஆ
அதுக்கப்புறம் சிஎம் சார் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம் ம்
அப்புறம் நண்பா நண்பீஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம்
கடைசியில நான் வரேன் அப்படின்னு சேர்த்தணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா முட்டா பயலுங்களா, எவ்வளவு அற்புதமா ஒரு அறிக்கையை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இதுல வந்து பக்கா மாசு, சிஎம் சாரு இப்படிலாம் இடையில இடையில சேர்த்த சொல்லி அறிக்கையவே கெடுத்து நீங்க பாட்டுக்கு போட்டு விட்டுறீங்க. சோசியல் மீடியால விஜய்க்கு அறிக்கை எழுதி கொடுத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியல, நல்ல ஆளா வச்சு எழுத மாட்டாரா அப்படின்னு எங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு. என்ன முட்டாள்தனமா இருக்கு
இப்போ உனக்கு பேமெண்ட் வேணுமா வேணாவா?
தலைவரே. கோச்சிக்காதீங்க தலைவரே, எனக்கு பேமெண்ட் வேணும் தலைவரே.
ஆ போ போய்.
அதுதானே இருக்கும், மாத்திரும், எல்லாமே மாத்திரும்.
ஆ போய் மாற்றி மாற்றி எடுத்துட்டு போ.
ஓகே தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி மாத்திரணும், அவ்வளவுதானே?
ஆமாம், அதை மாற்றி எடுத்துட்டு போ. ஆ ம்.
மாத்திரம் தலைவரே. கருமம், இதெல்லாம் ஒரு பொழப்பு. இவங்களுக்கு அறிக்கை எழுதி கொடுக்கறதுக்கு பேசாம பழனி அடிவாரத்துல போய் பிச்சை எடுக்கலாம். இவன்லாம் ஒரு கட்சி, இவன்லாம் ஒரு கட்சி தலைவன்.